அது எனக்கு எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா அவ்வளோ தூரம் ஒரு பில்டப் கொடுத்து அந்த இடத்துல வந்து I felt that he was not happy that Ranjith sir வந்து என் பேர் போட்டு அனுப்பிச்சாருன்னு. ஸோ அங்கேருந்து ஆரம்பிச்சுது அவரை நான் கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு. ஃபஸ்ட்டு டே ஷூட்டுக்கு போய் ஃபஸ்ட்டு ஷாட்டு முடித்து அவர் முகத்தில் அந்த சிரிப்பை பார்க்குற வரைக்கும், அந்த சீன் பேப்பரை அவர் பச்சை கலர் ஃபைலில் போட்டு கொடுத்தாங்க. அதை தூக்கிட்டே சுற்றுனாங்க எல்லா ஷூட் ஸ்பாட்டுக்குமே. அந்த அளவுக்கு வந்து அவருக்கு வந்து he was not எடுத்தோன்னே உனக்கு கன்வின்ஸ் ஆகவே மாட்டார். அண்ட் இந்த மேடையில் நான் வந்து ரஞ்சித் சாருக்கு ரொம்ப ஸ்பெஷல் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா என்னோட கெரியரில் ஒரு ஒரு படி நான் மேலே போனதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அவர் என்னை ரெஃபர் பண்ண இல்லை அவர் எனக்கு கொடுத்த படங்கள் வந்து ரொம்ப முக்கியமான காரணம். So thank you sir. And ஒரு ஒரு படமும் வந்து பெரிய நம்பிக்கையோடு தான் பண்ணுறோம். இந்த படம் எங்களை அடுத்த லெவல் கொண்டு போக போகுது அப்படிங்கிற நம்பிக்கை எப்போவுமே அஹ், அதை முன் வச்சு தான் நான் வேலை பார்த்துருக்கேன். ஸோ அந்த லிஸ்ட்டில் ப்ளூ ஸ்டார் கண்டிப்பாக அதை எங்களுக்கு எல்லாருக்குமே பண்ண போகுதுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது, because right from the first look everything has been audience அதை அந்தளவுக்கு கொண்டாடி இருக்காங்க. ஸோ நான் ரொம்ப எதிர்பார்ப்போட நாங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணுறோம். Thanks to everyone, thanks to the producer, thank you so much. Please keep supporting us. Thank you.